இது வந்து எங்கள் வீட்டாண்ட ஒரு பாட்டிமா எனக்கு சொன்னாங்க, உனக்கு பணம் சேரல கஷ்டமாக இருக்குன்னு சொல்லி, அப்போ நீ இதெல்லாம் செய்றியா, நான் இதெல்லாம் செய்யாதுன்னு சொன்னாங்க. அது என்னென்னன்றது இப்போ பார்க்கலாமா? நீ சாமி கும்பிட்றப்ப வெத்தலை வந்து தரையில் வைக்கிறியா? தரையில் வைக்கக்கூடாதுமா, ஒரு தட்டில் வச்சு வைக்கணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையும் எண்ணெய் வந்து வாங்கக்கூடாதான். பச்சை கற்பூரத்தை வந்து வீடு சுத்தம் பண்ணுறப்ப அந்த தண்ணியில் வந்து நம்ம கலக்கக்கூடாதான். ஏன்னா பச்சை கற்பூரம் வந்து மகாலட்சுமிக்கு ச சொந்தமானது, மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடியதான். அது நம்ம காலால் மெட மிதிப்போம்ல, வீட்டுக்குள்ளே நடப்போம்ல, அதுக்காக. அப்புறம் டிஷ்ஷு சுற்றுறப்பவும் பச்சை கற்பூரத்தை உபயோகிக்காதம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமா வந்து வெள்ளிக்கிழமை வந்து நெய் பாத்திரம், உப்பு ஜாடி இதெல்லாம் கழுவக்கூடாதுன்னு சொன்னாங்க. வீட்டில் நெய்யை உருக்கி அதை வந்து யாருக்கும் கொடுக்கக்கூடாதாம். தயிர், பால், சர்க்கரை இது எல்லாத்தையும் சாயங்காலம் ஆறு மணிக்கு மேலே விளக்கு வச்சதுக்கப்புறமா யாருக்கும் கொடுக்கக்கூடாதாம். கோயிலில் வந்து பிரசாதத்தை கொடுக்குறாங்கல்ல, அதான் இந்த நம்ம அர்ச்சனை பண்ணுவோம்ல, அந்த தேங்காய், வாழைப்பழம் இது எல்லாத்தையும் நம்ம தான் சாப்பிட்ணுமா, அதையும் வேறு யாருக்கும் கொடுக்கக்கூடாதாம். அதுக்கப்புறமா வந்துட்டு பூஜை அறையிலையோ இல்லை இந்த சாமி படத்து மேலேயோ பூ வாடி இருந்துச்சுன்னா அது வாடுறதுக்கு முன்னாடியே முடிஞ்ச வரைக்கும் எடுத்துடணுமா. துளசி செடி இலைய வந்துட்டு மாதம் முதல் நாளும் ஏகாதசியும் வெள்ளிக்கிழமை அன்னைக்கும் வீட்டில் இருக்க துளசி செடியிலேருந்து நம்ம இலைய வந்து பறிக்கக்கூடாதான். ஏன்னா துளசி செடியில் லக்ஷ்மி வாசம் செய்கிறதா அர்த்தமாக, மகாலட்சுமி தேவி துளசி செடியில் இருப்பாங்களாம். கருப்பு கலர் துணியை வந்து நம்ம யார்கிட்ட இருந்தும் வாங்கக்கூடாதான். உப்பு போட்டு வைக்கிற மாதிரி ஜாடி வாங்கினியா அதை வந்து யாருக்கும் தானமும் சும்மா கொடுக்காதீங்க, ஒரு அஞ்சு ரூபாவாவது வாங்கிக்கோங்க. அப்புறம் மஞ்சள் நீரை கலந்து வாசலில் தெளிக்க சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் மஞ்சள் நீர் மஞ்சள் கலந்த நீரில் வந்து நம்மளுடைய குலதெய்வமும் வாசம் செய்யும்னு சொல்கிறாங்க அந்த பாட்டிமா. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வாசலில் தெளிச்சிடுவ, நீ நடக்காமையே இருப்ப, நடந்துக்கிட்டு தானே இருப்ப, அப்போ உன் காலில் படும்ல, அது உனக்கு கஷ்டம்தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் கண்ணாடி முன்னாடி நின்றுக்கிட்டு விபூதி வைக்கக்கூடாதான். இப்போ நம்ம தலைக்கு குளிக்கிறோம், உடம்பு குளிக்கிறோம், தலை குளிச்சுட்டு தலையில் துண்டு கட்டிப்போம். இந்த ஈர துணியோடு போயிட்டு தலையே இல்லைன்னா விரிச்சபடியோ நம்ம பூஜை அறையில் போயிட்டு பூஜை செய்யக்கூடாதாம். கோயில் போயிட்டு நவகிரகத்தை சுற்றுறோமா, நவகிரகத்தை சுற்றிட்டு ஒவ்வொருத்தங்க அப்படியே உட்காந்துட்டு எழுந்து வந்துடுவாங்க. அப்படி பண்ணாமல் நவகிரகத்தை சுற்றிட்டு மூலவராக அந்த கோயிலில் என்ன தெய்வம் இருக்கோ அந்த தெய்வத்தையும் ஒரு தடவை சுற்றிட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்தால் நல்லதான். வெள்ளிக்கிழமையிலேருந்து நெய்யை வந்து உருக்கக்கூடாது. செவ்வாய்க்கிழமையில கடனை வாங்கக்கூடாது. சாயங்காலத்தில் விளக்கு ஏற்றுனதுக்கு அப்புறமா பெருக்கவோ துணி துவைக்கவோ கூடாதான். இப்போ வீட்டில் வந்து யாராவது சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறப்ப என்னடி வெளிச்சமாக தானே இருக்குது, எதுக்கு விளக்கு, லைட் ஆஃப் பண்ணுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி லைட்டையோ இல்லை பூஜை ரூமில் விளக்கு எரிஞ்சிக்கிட்டு இருந்தால் அந்த விளக்கையோ வந்து நம்ம அணைக்கக்கூடாதான். கையில் வந்து லேடிஸ் வந்து கையில் வளையல் போடாமல் வந்து போயிட்டு விளக்கு ஏற்றக்கூடாதான். குறைஞ்சபட்சம் ரெண்டு வளையலாவது இருக்கணுமா, ஒரு வளையல் இருக்கக்கூடாதான். முன் வாசல் கதவை வந்து நம்ம வேகமாக சாத்துவோம், அந்த மாதிரி சாத்தக்கூடாதான். ஏன்னா முன் வாசல் கதவுல வந்து அந்த நிலவாசலில் வந்து மகாலட்சுமியும் நம்ம குலதெய்வமும் இருப்பாங்கன்னு ஐதீகமாக, அந்த மாதிரி சாத்தக்கூடாதான். அதனால் இதெல்லாம் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே. எனக்கு பாட்டிமா சொன்னாங்க, நான் அதை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப சின்ன சின்ன டிப்ஸு தான், இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங்.